தமிழ் நலம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி தாரோடு பேஸ்லேயே ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் பரப்பில் உள்ள ஒரு விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. குபேர மூலையில், அதாவது தென்மேற்கு மூலையில் சிமெண்ட் சீட் போட்ட ஒரு ரூம் இதில் இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் பரப்பில் உள்ள இந்த விவசாய நிலம் சதுர வடிவத்தில் இருக்குங்க. சுற்றி நீட்டாக ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. தாரோடு பேஸ்லேயே இருக்குங்க. இதுக்கு தண்ணீர் வசதிக்காக Lbp பாசன வசதியோ அல்லது போர்வெலோ கிணறோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த விவசாய பூமிக்கு ரெண்டு புறமும் வழித்தடம் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு கிழப்புறம் பார்த்தீங்கன்னா தாரோடு பேசுங்க. இந்த பூமிக்கு தென்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண் தடங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு அமைப்பாக இருக்குங்க. சமமான பூமியாக இருக்குதுங்க. எந்த ஒரு சரிவும் கிடையாது. சமமான பூமியாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் பரப்பில் உள்ள இந்த விவசாய நிலத்துடைய மொத்த விலை எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் திங்களூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த விவசாய நிலத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம். கால் பண்ணிவிட்டு வாங்க, இந்த பூமியை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி விற்பனைக்கு இருக்கக்கூடிய நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா தமிழ் நலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.